இப்போ வந்து நம்ம எதுக்கு இந்த வீடியோ பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ நம்ம எஸ்பிஓவில் வந்துட்டு நம்ம இது ஒரு நாள் வரைக்கும் இந்த பைமோட் பற்றி நம்ம போஸ்ட் போட்டது வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸில் வந்து நம்ம கிளிக் பண்ணி போஸ்ட் போட்டிருக்கோம், அதை வந்து பப்ளிக்குக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வேளை நம்ம பப்ளிக்கில் தான் வச்சு போஸ்ட் போட்டிருந்தோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது அப்படியே இருக்கட்டும். இல்லை நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ்லாம் செலக்ட் பண்ணி தான் போஸ்ட் போட்டிருக்கீங்க அப்படின்னா அதை போய் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை நீங்கள் சேஞ்ச் பண்ணலை அப்படின்னா என்ன ஆகும்னா, அந்த இவ்வளோ நாள் நீங்கள் ஏர்ன் பண்ண அமௌண்ட்டை வந்துட்டு அது என்ன சொல்கிறது, அது வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவோம், அதை வந்து உங்கள் வேலெட்லேருந்து நாங்கள் ஃபைன் அமௌண்ட்டு போட்டு கூட டிடெக்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ நம்ம அது எப்படி வந்து மாற்றுறது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து உங்கள் டேஷ்போர்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்கள் ப்ரொஃபைல் ஃபோட்டோவை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல நீங்கள் போட்ட போஸ்ட்டெல்லாம் வரிசையாக உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? ஸோ ஒவ்வொரு போஸ்ட்டாக வந்து நீங்கள் வந்து பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு இந்த போஸ்ட்டை நான் வந்து பார்க்கணும், இது வந்து ப்ரைவேட்டாக இருக்கா, பப்ளிக்காக இருக்கா, ஃப்ரெண்ட்ஸுன்னு இருக்கா அப்படின்றது. ஸோ இதை வந்துட்டு இந்த 3 டாட் இங்கே இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்துட்டு எடிட் போஸ்ட்டுன்னு மூணாவதாக ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுன்னு இருக்குது, சரிங்களா? நானும் அதே தப்பு தான் பண்ணியிருக்கேன். ஸோ இதை கிளிக் பண்ணி இதை வந்து நீங்கள் பப்ளிக்குன்னு மாற்றணும், ஓகேவா? பப்ளிக்குன்னு மாற்றி டன் கொடுத்துருங்க. டன் கொடுத்துட்டு இங்கே சேவ் கொடுத்துருங்க, ஓகேவா? பப்ளிக்குன்னு கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு உலக உருண்டை மாதிரி ஒரு சிம்பிள் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸுன்னு இருக்கும்போது அது ஏதோ 2 பேர் நிற்கிற மாதிரி இருக்குது, ஓகேவா? ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் இதே மாதிரி எடிட் போஸ்ட் கிளிக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுங்கிறத கிளிக் பண்ணி பப்ளிக்கில் போட்டு டன் கொடுத்துட்டு சேவ் கொடுத்துருங்க கடைசியாக, ஓகேவா? அப்போ தான் அது சேவ் ஆகும். ஸோ சேவ் கொடுத்ததும் அந்த இது சேவ் ஆயிடுச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து நீங்கள் எல்லாருமே செக் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் மைக்ரோ டாஸ்க் ஒர்க் சூஸ் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்களோ அவங்கெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் சேர்த்து விட்டவங்ககிட்டையும் அப்படியே சொல்லிடுங்க.